இப்போ இந்த உளுந்து பயிரில் கிடக்கிற களைக்கொல்லி, களைக்கு வந்து மஞ்சி, கோரை, பின் இது நெல் பயிர், இதுக்கு வந்து இப்போ களைக்கொல்லி அடிச்சிட்ருக்கோம். தென்னம்பிள்ளை போடுறதுக்காக குழி வெட்டியிருக்கோம். அதுக்கு இடையில இந்த ஊடு பயிராக அதை பண்ணுறோம். இப்போ தென்னம்பிள்ளை போட போகிறோம். அதை ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த மஞ்சி கோரை வந்து எங்கே எப்போ அடித்தாலும் அந்த அடிக்கிழங்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மேலே மட்டும்தான் சாகும், கருகும். அந்த மஞ்சி கோரையோட அடிக்கிழங்கு அப்படியே இருக்கும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பன்னியை விட்டு மேய்ச்சி அதெல்லாம் எடுப்பாங்க.